வணக்கம் உறவுகளே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்கு வந்து நான் சொன்னால் வேறு ஒரு விஷயம் இல்லை, என்னை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால், சில உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தது, தம்பி நீங்கள் அர்ச்சுனாவோட பயணிக்கிறேன்னு சொன்னால், டாக்டர் அர்ச்சுனா அண்ணாவோட பயணிக்கிறேன்னு சொன்னால் இப்படி க்ளீன்ஸ் இப்படி சேவல் எடுத்து சும்மா நீட்டாக இருந்தால் தான் தம்பி அவருக்கு பிடிக்கும், அவரோட பயணிக்கலாம்னு கேட்டிருந்தேன். அப்போ நான் வந்து இன்றைக்கு முடி வெட்டி சேவெல்லாம் எடுத்து என்ன கொஞ்சம் தயார் நிலைப்படுத்தி கொண்டிருக்கிறேன். அப்போ இதான் எங்களோட இடங்கள். எங்களோட இடம் வந்து இப்படி தான் இயற்கை அழகாக இருக்கும் பாருங்க. இதான் என்ன பிடிச்ச இடம். அப்போ இன்றைக்கு அதையும் காட்டிக்கொண்டு ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வீட்டை வந்துட்டேன். அப்புறம் என்னத்தை சொல்கிறது, உண்மையிலேயே தான் அதான் அந்த ரோட்டை காட்டிக்கொண்டு நான் என்னத்துக்கு காட்டி காய்ச்சி கொண்டு வந்தேன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் இப்படி தான் இந்த யூடியூப் வந்து செய்யக்குள்ள சில நல்ல விஷயங்களை வெளியில் தெரி தெரியப்படுத்தணும், நிறைய நிறைய பிரச்சனைகளை வெளியில் கொண்டு போய் காட்டணும்னு ஆசைப்பட்டு தான் நான் திறந்தது. திறந்த இதில் வந்து இந்த வீதி வந்து இப்படி புனரமைப்பு வரையக்குள்ள எனக்கு விளங்கிச்சு, நான் உண்மையிலேயே சரியான நல்ல பாதையில் போகிறேன் என்று சொல்லி எனக்கு என் மனசில் உண்மையில் அது தோணின பிறகு தான் நான் கூட என் யூடியூப் சேனலில் வீடியோக்கள் சில சில நல்ல விஷயங்களை கதைக்க வலிக்கிட்டான். பிறகு வந்து நான் இவர் டாக்டர் அர்ஜுனா அண்ணா வந்து நான் இந்த எலெக்ஷன் அவர் அவர் போய் இந்த சந்தைகள் சில சில இடங்களில் வீடுகளில் போய் நோட்டீஸ் எல்லாம் கொடுத்து என்ன தெரியுமோ சில ஐயாக்கள் தெரியான்னு சொல்ல ஆ சரி கண்டிப்பாக போனவர். அப்போ நான் அப்படியான இதுகள் எல்லாம் வந்து அவரை பார்த்து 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 கொண்டு வந்தேன். நான் என்னென்னு சொன்னால் லேசில் நான் யாரையும் நம்புறேன். என்ன காரணம்னு சொன்னால், தமிழனை முதலாவது அழிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் நம்பிக்கை துரோகம். சரியா? தமிழனை முதலாவதாக அழிக்கக்கூடிய ஆயுதம் வந்து நம்பிக்கை துரோகம்தான் அழிக்கும். மற்றும்படி வீரத்தாலேயோ எந்த இதாலேயும் அழிக்க இயலாது. இப்போ நேர நேரம் என்னோட சண்டைக்காரன் வந்தாங்கன்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன் சண்டை பிடிக்க. இதே பின்னால் துரோகி இருந்து குத்த போகிறான்னு சொன்னால் எங்களுக்கு தெரியாது தானே. அப்போ துரோகத்தாலாம் எங்களை விழுத்தலாம். அந்த அடிப்படையில் நான் வந்து சிலரையும் நம்புறையில் ஃபாலோ பண்ணிக்கொண்டே வந்தேன். ஃபாலோ பண்ணிக்கொண்டு பார்த்து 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 கொண்டு வந்தேன். சரி, இவற்றை கொள்கை என்ன, இவர் என்னத்தை மையமாக வச்சு போகிறார், இல்லை சும்மா வீடியோ யூடியூபுக்கு வீடியோ மட்டும்தான் போடுறாரோ, இல்லை மக்கள்கிட்ட பிரச்சனைகளை இவர் தீர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு பார்த்து பார்த்து கொண்டு வந்தேன். இவர் வந்து எப்படி என்று சொன்னால், டாக்டர் அண்ணா வந்து எப்படி என்று சொன்னால் உண்மையாக இருக்கிறார். சரியா? உண்மையாகவும் ஒரு நேர்மையாகவும் இருக்கிறார். புள்ளையன்ற இடத்த புள்ளையண்டு கதை பேர், சரி என்ற இடத்த சரி என்று கதை பேர். பிடிக்கலையென்று சொன்னால் அது எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் பிடிக்கலையென்று பேர். யாரும் புல செஞ்சால் அது எந்த பெரிய ஜனாதிபதியாக இருந்தாலும் பேசுவார். அப்போ நான் பார்த்தேன் உண்மையிலேயே அவர் வந்து சரியான ஒரு இயல்பாக ஒரு மனுஷன் எப்படி வாழ முடியுமன்றதுக்கு அவர் தான் ஒரு உதாரணத்துக்கு நான் அவரை பின்பற்றி ஃபாலோ பண்ணி பார்த்து கொண்டு வந்தேன். அவ்வளவுதான் நான் அவரை பின்தொடர்ந்த காரணம். பிறகு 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 பார்த்தேன் இந்த அரசியல்கள் அரசியல் சம்பந்தமாக எல்லாம் நான் உத்து நோக்கி பார்க்கக்குள்ள இவர் இவர் வந்து தூர நோக்கு சிந்தனையோட இந்த அரசியலை பார்க்குறார். சும்மா நான் இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்ன்றதை பார்க்குறத விட இன்னும் பத்து வருஷம் கழிச்சு என்ன செய்ய போகிறோம், இல்லை இன்னும் ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு எங்களோட பிள்ளைகள் என்ன செய்ய போகுது, இந்த அரசியல் இந்த இந்த நாட்டுக்காக என்ன செய்ய போகுதுன்றதான் அவற்றை சிந்தனை. அது ஒன்று நான் அவதானித்து பார்த்தேன். இப்போ இருக்கிற அரசியல்வாதி எப்படி சிந்திக்கிறேன்னு சொன்னால், கடந்த காலங்கள் இப்போ முந்தி நடந்த பிரச்சனைகளை தான் இவங்களுக்கு அந்த அரசியலாக செய்ய தெரியுது. இவங்க சொந்தமாக புதுசு புது சிந்தனையோட ஒரு அரசியலும் இவங்க செய்யலை இந்த தமிழ் கட்சியால். அப்போ எனக்கு அது பிடிக்கல, உண்மையாக சொல்கிறேன். அந்த ஓட்டு கேட்டு வரைக்குள்ள மட்டும் நாங்கள் உங்களுக்கு அப்படி செய்வோம் இப்படி செய்வோம்ண்டு கதைக்கிறாங்க. சரியோ? இந்த இந்தியா எலெக்ஷன் மாதிரி வராங்க, வந்து சொல்லுவாங்க, நான் அங்கே அது கதைச்சு நான் இது அது வரும், இங்கே இது கதைச்சு நான் இது வரும்ன்ட்டு சொல்லி போட்டு நாங்களும் நம்பி போய் ஓட்டை போடுறது. போட்டோன்னா அவங்க பிறகு மதிக்க எங்களை எங்களை பார்த்தா தெரியாத மாதிரி போகிறாங்க. வந்துட்டுனம் தானே. அப்போ அவைகளுக்கு அஞ்சு வருஷம் ஆட்சிக்குள்ளே தாங்கள் தான் பெரியாக்கள்ன்ற அளவுக்கு போக வலிக்கிட்டேன். அப்போ ஓகே அவையில பார்த்தேன். அப்போ மக்களுக்கான அரசியல் செய்கிற ஒரு மனுஷர்ன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அண்ணா தான். அதுவும் வந்து ஒரு எளிமையான ஒரு மனிதன். பெரிய பெரிய பத்து கோடி ரூபா கார் எடுத்தாலும் எடுத்துறான்ண்டும், ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா புஸ் சைக்கிளில் போகிறனாலும் போக வேண்டும். அப்போ எனக்கு அந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது. சரியா? மற்ற நிறைய புலம்பெயர் தேசத்தில் இருந்து எனக்கு வாழ்த்து சொன்னவேல். அப்போ அந்த வாழ்த்துல தான் நான் ஒன்றை ஒன்றை புரிஞ்சு கொண்டேன். என்னையே நம்பினம புலம்பெயர் தேசத்து உறவுகள் வந்து என்னையே நம்பினேன், நான் கதைக்கிற விஷயத்தை நம்பினேன். அப்போ நானும் துரோகி ஆகிடக்கூடாது, நானும் கெட்ட விஷயங்கள் செய்திடக்கூடாது. கண்டிப்பாக கண்டிப்பாக என்னுடைய ஒரு என்னுடைய ஒரு மெயின் ஆசையே, இங்கே பாருங்க இங்கே பாருங்க, என்னைய வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கொமெண்ட் பண்ணியிருந்தது, டாக்டர் அர்ச்சுனா அவரோட நீ பயணிக்கிறேன்னு சொன்னால், நான் முன்னுக்கு அந்த சொல்லியிருந்தேன், பயணிக்கிறேன்னு சொன்னால் நீ தம்பி இப்படி சேவுகள் எடுத்து நீட்டாக இருக்கணும், முடி வெட்டி நல்ல ஒரு ஒரு நல்ல பிள்ளையா நீட்டாகிட்டா அப்போ தான் அவருக்கு டாக்டருக்கு உன்னைய பிடிக்கும், அவருக்கு அந்த இப்படி இருக்கிறார்களை தான் பிடிக்கும்னு சொல்லியிருந்தது. அப்போ கண்டிப்பாக ஓகே, நானும் கொஞ்சம் இனி இனி கூடிய பா நான் வந்து இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இப்போ வீடியோக்கள் வந்தால் இப்படி தான் இருப்பேன். ஏன்னா கொஞ்சம் நேரம் காணாத ஒரு கட்டங்களில் தான் நான் அந்த சேவுகள் எடுத்து கெடுத்து கொஞ்சம் நான் தெரிந்தானே சின்ன குடும்பம், என்ற உழைப்பு கூலி தொழில் உழ உழைப்பை பார்த்து கொண்டு தான் ஓட என்னால் முடியும். அப்போ அந்த அடிப்படையில் தான் நான் வந்து கொஞ்சம் இதுகளில் ஈடுபாடு இல்லாமல் இருந்தேன் நான். இனி இனி கண்டிப்பாக டெய்லி போய் சேவு எடுக்கிறவுக்கு முடி வெட்டுறவுக்கு ஆயிரம் ரூபா முடியுதுன்னு சொன்னால் அந்த சேவ் எடுக்கிற விஷயத்துக்கு வந்து ஒரு கட்டர் ஒன்று வேண்டி விட்டால் நல்லம். அப்போ அந்த கட்டர் வந்து ஒரு குறைஞ்ச விலையில் வேண்டிடுவேன். வேண்டினேன்னு சொன்னால் நானே கட்டர் பிடிச்சி பிடிச்சி அதை க்ளீன் சேவ் எடுத்துட்டு இருப்பேன். அப்படி தான் செய்யலாம், அப்போ தான் மிச்சம் பிடிக்கலாம் பணத்தை. மற்றது வந்து எந்த ஒரு பெரிய ஒரு ஆசையாக வந்துட்டுது. நான் கண்டிப்பாக அதை வந்து லேசில் விட போகிறதும் இல்லை. முல்லைத்தீவு மாவட்டத்தில் டாக்டர்கிட்ட கட்சியை நான் கொண்டு வந்தே ஆவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் நூறு வீத பங்களிப்பு எந்த பங்களிப்பும் இருக்கும். அடுத்த விஷயம் வந்து முல்லைத்தீவில் வந்து நிறைய மாற்றங்கள் வரணுமென்று நான் ஆசைப்படுறேன். அப் என்னத்துக்கு ஆசைன்னு சொன்னால், நாங்கள் வந்து நிறைய மாற்றத்தை செய்தோண்டு போவேக்குள்ளதான் நிறைய மக்கள் நல்லா வாழுவினம். மற்றது இந்த இந்த ஆரம்ப காலத்தில் இந்த இந்த நாட்டுக்காக கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. அப்போ கை கால் இல்லாமல் இந்த செல் பீஸ் துண்டுகளோடு எல்லாம் கண்ண பேர் உடம்புகளில் காயங்களோடு எல்லாம் வந்து சரியாக கஷ்டப்படுறாங்க. நான் அதுகளை பார்த்துருந்தேன். நான் பார்த்த வேதனைகளில் தான் கண்டிப்பாக நான் இந்த மாற்றத்தை எதிர்பார்க்குறேன். எனக்கு எனக்கு நீண்ட நீண்ட நாள் ஆசை இருக்குது. என்னென்னு சொன்னால், இந்த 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 நாட்டுக்கு எங்களோட நாட்டுக்காக எங்களுக்கு ஒரு நாடு வேணும், தமிழனுக்கென்று ஒரு நாடு வேணுமென்ற ஒரு அடிப்படையில் நின்று கஷ்டப்பட்ட உறவுகளுக்கு நிறைய நல்லது செய்யணும். அதுவும் நான் செய்வேன். அப்பேக்குள்ளே என் என் மாற்றத்தை நிறைய பேர் யோசிப்பியல், அட இந்த பொடியன் இப்படி ஒரு சிந்தனையோட இருந்திருக்கிறானண்டு. கண்டிப்பாக நல்லது செய்யணும். என்ன சொல்லுங்க பாப்போம். நேற்று ஒரு அண்ணையோட கதை கேட்க சொன்னார், காசு பணம் இருக்குது தம்பி, நிம்மதி இல்லையடா. அந்த கவலைப்பட்டது, காசு என்னடா காசு தம்பி என்று சொன்னார். அப்போ நான் அது அவருக்கு ஒரு பதில் சொன்னேன், அண்ணா காசு உங்கள்கிட்ட இருக்குது, நிம்மதி இல்லைன்றியால். எங்கள்கிட்ட காசு இல்லை, நிம்மதியும் இல்லை, நாங்கள் அப்போ என்ன செய்யணும்னு கேட்டார். சிரிச்சார். சிரிச்சிட்டு கூட்டி கொண்டு போய் சோடா வேண்டி தந்தார், வடை வேண்டி தந்தார். சந்தோஷமாக கதைச்சி சிரிச்சிட்டு வெளிக்கிட்டார். ஓகேடா தம்பி, நீ போகிற பயணம் நல்லா போகட்டும், வாழ்த்துக்கள்லாம் சொன்னது. நிறைய பேர் எனக்கு வாழ்த்து தான் சொல்லினோம். கண்டிப்பாக டாக்டர் அர்ஜுனா அண்ணா நான் ஒருக்கா சந்திப்பேன் அண்ணா. ஆனால் நான் நான் இங்கே நாலாந்தம் எனக்கு வேலை செய்யணும் அண்ணா. குறைஞ்சது ஒரு மூவாயிரம் ரூபாச்சும் ஒரு நாளைக்கு இங்கே உழைக்காட்டிக்கு என் குடும்ப வாழ்வாதாரம் உண்மையிலேயே கஷ்டமாக வந்துடும். அந்த ஒரு அடிப்படையில் தான் நான் எங்கேயுமே வெளிக்கிட்டு திரியிறேல. என் வேலை வேலையாண்டு திரிகிறது. என் வாழ்வாதாரத்தின் ஒரு மாற்றத்தை நான் கொஞ்சம் வெற்றிகரமாக முடிச்சிட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பின்னாலேயே திரியத்தான் இருக்குது. எனக்கு அதான் பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் செய்கிற நல்ல நல்ல விஷயங்களுக்கு நானும் பெரும் ஆதரவு தருவேன். நான் நூறு வீதம் சொல்கிறேன், இடையில எல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன். நான் அது புல செஞ்சிருந்தால் என் நம்பர்கள் இதில் நிறைய பேருக்கு தெரியும், பேசலாம், எடுத்து கூட நீங்கள் பேசலாம். தம்பி எப்படி செய்திருக்கிற அது புலையான விஷயம் அதை என்ன இதாண்டுவன். அதே பட்சத்தில் நிறைய பேர் எதிர்ப்புகள் உங்களுக்கு வருது, விமர்சனங்கள் வருது. அது இருந்தால் தான் நாங்கள் வெற்றியை சந்திக்கலாமே. சும்மா ரேஸோட வலிக்கிட்டோம்னு சொன்னால் பின்னால் குதிரை இல்லாமல் நாங்களோடி பிரியோசனம் இல்லையானா பின்னால் நிறைய குதிரை வேற ஓடும். அதில் விட்டாச்சு நாங்கள் முன்னால் போகிறது தான் எங்களுக்கு அது ஒரு தைரியமாக இருக்கும். அப்போ அந்த விமர்சனங்கள் இதுகளுக்கெல்லாம் நாங்கள் அஞ்சவும் கூட பயப்படவும் கூடாதுன்னா, ஆரம்பத்தில் நான் அந்த விமர்சனங்களை கடந்து போக சரியாக கஷ்டப்பட்டிருந்தேன். நான் இப்போ இப்போ எனக்கு அதெல்லாம் அது எங்களுக்கு விளங்கிட்டுது. இந்த விமர்சனதாரிகளும் வந்து ஒரு கட்டத்துக்கு பிறகு நாங்கள் எங்களோட நல்லது, நாங்கள் செய்கிற நல்லதை பார்த்து அவைகளும் விமர்சனத்தை நல்லதாக செய்வினோம்ன்ற ஒரு சிந்தனை என்ற என்னட்ட வந்துட்டுது. அதால் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேண்ணா, கணக்கை கதைக்க விரும்பலை. இந்த இந்த வீடியோ நான் முக்கியமாக வந்தது இந்த இந்த சேவெல்லாம் எடுத்திருக்கிறேன். அது அந்த அந்த என்னை ஆசைப்பட்டு ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணி இருந்தது. அப்போ அவைகளுக்காண்டி நான் என் என்னையை மாற்றிக்கொள்கிறேன், என்னையை நான் மாற்றிக்கொள்கிறேன்னு சொல்லத்தான் இந்த வீடியோ வந்தேன் நான். ஓகே உறவுகளே, நன்றியா. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்ன உறவுகளே, நான் வந்து யூடியூப் வந்து ஆரம்பித்த காலப்பகுதியில் இந்த வீதி வந்து சரியான ஒரு சேதமாக இருக்குது. இந்த வீதி புனரமைப்பு இல்லாமல் இருக்குது. நிறைய பாடசாலை மாணவர்கள் வந்து போய் வர கஷ்டமாக இருக்கணும் என்று சொல்லி போட்டிருந்தேன். பிறகு வந்து இப்போ வந்து ஒரு புயலில் வந்து இந்த ரோட்டு அடித்து அப்படியே தண்ணியோட எல்லாம் போயிருந்தது. ஆனால் நான் யூடியூப்பில் போட்டதுக்கு பிறகு இந்த வீதி வந்து நிறைய மாற்றத்துக்கு வருது. இந்த வீதி வந்து இப்போ வந்து செய்யறவுக்கு வந்திருக்கு, செய்ய போயினோம். வாங்க வீடியோ தட்டா பாருங்க, நான் ஃபுல்லாக காட்டுறேன். இன்றைக்கு எங்கட எங்கட வீடு மட்டும் இந்த வீதி வந்து ஃபுல்லாக செய்ய போயினோம், காபெட் அடிக்க போயினோம். இது வந்து பெரிய பாலம் ஒன்று அடிக்க போயினோம். நல்ல ஒரு மாற்றம் ஒன்று வருது, பார்க்கலாம் நீங்கள் அப்படியே. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி இருக்கான்னு பாருங்க. எங்கட இங்கே பாருங்க, வீதி புனரமைப்பு செய்கிற சம்மந்தமாக போட்டிருக்கணும். அடுத்த இங்கே இது வந்து இந்த இதில் இருந்து எங்கட வீடு போகிற அளவு தூரம் மட்டும் காபேட் அடிக்க போயினோம். உண்மையிலேயே எனக்கு அது ஒரு பெருமையான விஷயம். இதுக்கு பிறகுதான் நான் கொஞ்சம் இந்த யூடியூப்புகள்லேயோ ஃபேஸ்புக்லேயோ நான் கொஞ்சம் வீடியோக்களை கூட அழுத்தமாக போட வலிக்கிட்டு நான் சில மக்களுக்கு பொதுவாக நல்ல விஷயம் நடக்கணுமென்ற விஷயங்களை வந்து நான் இதுக்கு இப்படி இப்படியான விஷயங்கள் மாற்றம் பெறக்குள்ளதான் எந்த மனசுலேயும் ஒரு யோசனை வந்தது. சரி, நாங்கள் சில விஷயம் கதைக்கிறது சரியாக இருக்குது, நிறைய மக்கள்கிட்ட பார்வைக்கு போகுது, மற்ற இப்படி மாற்றங்கள் எல்லாம் வருது என்ற ஒரு காரணத்தால் தான் நான் கண்டிப்பாக இந்த இந்த விஷயங்களை நான் எடுத்து கதைக்க வலிக்கிட்டு நான் அப்படியே போய்கொண்டிருக்கிறேன். ஒரு எங்களை வந்து ஒரு கிராமம் தான், கிராம பகுதி தான். அப்படியே பாருங்க, அங்கால அந்த ரோட்டு செய்கிறோக்கு சல்லியல் பறிச்சிருக்கு. இந்தா பாருங்க, இங்கே சல்லியல் பறிச்சிருக்குது. அங்கால வந்து கிரவல்கள் பறிச்சிருக்கு. அங்கே பாருங்க, அங்கே இந்தா எல்லாம் பறித்து வேலை திட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. இந்த ரோடு இப்படி தான் போகும் பாருங்க, காட்டுறேன்னு. ஏ இது வந்து அப்படியே ஃபுல்லாக செய்ய போயிடும்.
இங்கே பாருங்க, இது இதெல்லாம் வந்து சரியான சேதமாக இருந்த இடம். இந்த இப்போ வந்து அவையில் அந்த டோசரால் தள்ளி மண்ணுகள் எல்லாம் போட்டு, என்ன காரணம்னு சொன்னால் இப்போ அவையில் டிப்பர்கள் கொண்டு வந்து சல்லியல் மண்ணுகள் பறிக்கிறேன்னு சொன்னால் இந்த இதுகள் நீட்டாகணுமல்லோ. அப்போ அதுக்காக இந்த ரோட்டை முன்னுக்கு நார்மலாக திருத்தி போட்டு தான் இப்படி செய்து வச்சுக்கணும். பாருங்க, இப்படியே போய்க்கொண்டிருக்கிறேன். எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். என்ன காரணம்னு சொன்னால் இதால் இந்த ரோட்டால் நாங்கள் பிள்ளைகளை நேசரி பள்ளிக்கூடம் ஏற்றி கொண்டு போகிறோம்டா பக்கத்தில் நாங்கள் அதை விட சுற்றி ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் சுற்றி தான் நாங்கள் பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகிறோம். நாங்கள் வெகு இன்னும் ஒரு மூன்று மாதத்துல இந்த ரோட்டு வந்து செய்து ஃபுல்லாக முடிச்சிடுவோம் நம்மண்டு சொல்லியிருக்கணும். இந்தியாவில் பாருங்கள் எப்படி இருக்குது காணிகள்ண்டு. இந்தியாவில் ஃபுல்லாக தோட்டம் வயல் அப்படித்தான் இங்கே விவசாயம்தான் கூட செய்கிறார்கள் இருக்கணும். இது ஃபுல்லாக தென்னம்பிள்ளைகள் நிற்கிது. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இது இது வந்து எங்கட வீட்டை போகிற ரோட். சந்தோஷமாக இருக்காதான் இந்த வீடியோ வந்து நான் இப்படி காட்டுறேன். பொதுவாக என் மனசில் இருக்கிற சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறேன், அவ்வளவுதான். நன்றி உறவுகளே. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் நான் காட்டுவேன். என்னை ஃபாலோ பண்ணுற உறவுகள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போமே. ஓகே, நான் எங்களோட வீட்டடிக்கு வந்துட்டேன். நன்றியா.